வணக்கம். இந்த தளத்தில் இன்று நாம் பார்க்கவிருப்பது நம்முடைய மூதாதையர்கள் தலைமுறை தலைமுறையாக பின்பற்றி வரும் ஒரு அற்புதமான நம்பிக்கை பற்றித்தான். அதுதான் வெள்ளிக்கிழமைக்கு இருக்கும் மகத்துவம். மற்ற நாட்களை விட இந்த நாளில் ஒரு தனிப்பட்ட அதிர்வு இருப்பதை கவனித்திருக்கிறீர்களா? இதற்கு காரணம் மகாலட்சுமி தாயார் என்று நாம் போற்றும் அஷ்டலட்சுமிகள் பூமியில் தங்கள் அருளைப் பொழியும் நாள் இது. நம் வீட்டில் எந்த ஒரு குறையும் இல்லாமல் என்றும் நீங்காத செல்வச் செழிப்புடன் வாழ வேண்டும் என்றால் இந்த வெள்ளிக்கிழமை மாலை வேளையில், அதாவது சூரியன் மறைந்து அந்தி சாயும் நேரத்தில் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபடுவது ஒரு மிகச்சிறந்த வழியாகும். இந்த சடங்கை செய்வதால் சகல செல்வங்களும் வந்து சேரும் என்பது நம் மக்களின் அசையாத நம்பிக்கை. இதை யாரும் கண்கூடாக பார்க்க முடிவதாகவும் கூறுகிறார்கள். இந்த அசைக்க முடியாத நம்பிக்கையின் பின்னால் இருக்கும் ஆழமான அர்த்தத்தையும் அதன் வரலாற்று பின்னணியையும் உறுதிப்படுத்தும் ஒரு நெகிழ்ச்சியான கதையைத்தான் இப்போது நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். தமிழின் முக்கியமான எழுத்தாளரும் கி. ராஜநாராயணன் அவர்கள் எழுதிய தாத்தா சொன்ன கதைகள் என்ற நூலில் இடம்பெற்ற ஒரு சுவாரஸ்யமான கதை Ragasiam Pesugirathu சேனலின் தனித்துவமான நடையுடனும் உங்களுக்காக வழங்குகிறேன். நீங்கள் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நாம் கதைக்குள் பயணிக்கலாம் வாருங்கள். இது உங்கள் Ragasiam Pesugirathu. வெள்ளிக்கிழமை என்றால் மாலை 4 மணி ஆரம்பித்ததுமே நம் அம்மாக்களுக்கு ஒரு விதமான பரபரப்பும் அவசரமும் தொற்றிக்கொள்ளும். வீட்டை சுத்தமாக பெருக்கி தண்ணீர் ஊற்றி கழுவி வாசற்படியை நன்கு தேய்த்து துடைத்து விடுவார்கள். மார்கழி மாதம் போடும் பெரிய பெரிய கோலங்கள் இல்லாவிட்டாலும் நான்கே நான்கு புள்ளிகளில் அழகான தாமரை வடிவ கோலத்தை வாசலில் வரைந்து அலங்காரம் செய்வார்கள். அதோடு நின்றுவிடாமல் சமையலறை, பூஜை அறை, ஹால், படுக்கையறை என அறைகள் தவறாமல் சிறிய அகல் விளக்குகளை அல்லது குத்து விளக்குகளை ஏற்றி வைப்பதில் அவர்கள் தீவிரமாக இருப்பார்கள். இந்த காரியத்தில் ஒரு சின்ன தடை ஏற்பட்டால் கூட அவர்களுக்கு கோபம் உச்சத்திற்கு போகும். அதே சமயம் வீட்டில் உள்ள குழந்தைகளோ அல்லது மற்றவர்களோ இந்த சுத்தப்படுத்தும் பணிக்கு உதவினால் அவர்களின் முகம் உடனே மலர்ந்து ஒரு சாந்தமான லட்சுமி கடாட்சத்தை வெளிப்படுத்தும். இது எதனால்? இந்த கேள்விக்குறி குழந்தைகள் மனதில் எப்போதும் இருந்தது. ஒரு நாள் குடும்பத்தில் உள்ள பிள்ளைகள் எல்லோரும் தாத்தாவிடம் ஒன்று சேர்ந்து இதை கேட்டார்கள். தாத்தா, அம்மா, ஏன் மற்ற நாட்களை விட வெள்ளிக்கிழமைக்கு மட்டும் இவ்வளவு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கிறாங்க? ஏன் இப்படி விளக்கு ஏத்துறதுல அவ்வளவு பிடிவாதமா இருக்கிறாங்க? குழந்தைகளின் அப்பாவியான இந்த கேள்விக்கு தாத்தா ஒரு கதையின் மூலமாக பதில் சொல்லத் தொடங்கினார். அந்த கதை ஒரு பெரிய கப்பல் வர்த்தகரை பற்றியது. அந்த பெரிய வர்த்தகருக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் இருந்தார்கள். அவர்கள் இருவருக்கும் இடையே சிறுவயதிலிருந்தே ஆழமான அன்பு பிணைப்பு இருந்தது.
ஒருவரை விட்டு ஒருவர் பிரிய மாட்டார்கள். சின்னஞ்சிறு வயதிலேயே விளையாட்டுக் குறும்புடன் ஒரு நாள் இப்படி பேசிக் கொண்டார்கள். நாம் எல்லோரும் வளர்ந்து திருமணம் முடித்து பிரிந்து போனாலும் ஒரு ஒப்பந்தம் வைத்துக் கொள்வோம். உனக்கு பெண் குழந்தை பிறந்தால் அதை என் மகனுக்கும், எனக்கு ஒருவேளை மகன் பிறந்தால் உன் மகளுக்கும் திருமணம் செய்து கொடுத்து எல்லா காலத்திலும் சம்பந்திகளாகவே இருப்போம். இப்போது ஒரே வீட்டில் இருப்பது போல் அப்போதும் நெருங்கிய உறவுடன் இருக்க வேண்டும். காலச்சக்கரம் சுழல இருவரும் வளர்ந்து அவரவர்க்குரிய திருமண வயதை அடைந்தார்கள். சொன்னது போலவே இருவருக்கும் திருமணம் நடைபெற்றது. கப்பல் வியாபாரியின் வீட்டுத் திருமணத்தின் ஆடம்பரத்தை நாம் விவரிக்கவே தேவையில்லை. அந்த செலவு மலை போல் இருந்தது. தங்கைக்கு வாய்த்த மணமகனும் அதேபோல் ஒரு பெரிய கடல் வழி வர்த்தகர்தான். வர்த்தகரின் குடும்பம் சீதனமாக ஒரு கப்பலும் அதனுள் மூட்டையாக கட்டப்பட்ட தங்கம் மற்றும் அரிய பொருட்களையும் கொடுத்து தங்கையை மகிழ்ச்சியுடன் அனுப்பி வைத்தது. திருமணம் கிட்டத்தட்ட ஒரு வார காலம் ஆடம்பரமாகவும் பிரம்மாண்டமாகவும் நடைபெற்றது. தங்கை தன் அண்ணனை விட்டு பிரியும் நேரம் வந்தது. அப்போது கூட அவள் அந்த உறுதிமொழியை மறக்கவில்லை. அண்ணா, எனக்கு பெண் குழந்தை பிறந்தால் என் மகளை உன் மகனுக்கே திருமணம் செய்வேன் என்று மீண்டும் ஒரு முறை அண்ணனிடம் உருக்கமாக உறுதி கொடுத்தாள். ஆனால் விதி வேறு மாதிரி விளையாட ஆரம்பித்தது. தங்கை சென்ற சில நாட்களிலேயே அண்ணனுடைய வாழ்க்கையில் திடீர் திருப்பம் ஏற்பட்டது. அவர் கடல் வழியே அனுப்பி வைத்த பல வர்த்தக கப்பல்கள் நடுக்கடலில் ஏற்பட்ட மிக கடுமையான புயலில் சிக்கி அதில் இருந்த பொருட்களோடு கப்பல்களும் முழுவதுமாக மூழ்கிப் போயின. கப்பலில் இருந்த ஒரு ஆள் கூட உயிர் பிழைக்கவில்லை. இது ஒரு கற்பனை செய்ய முடியாத இழப்பாக இருந்தது. இந்த கடுமையான நிதி இழப்பும் கூடவே தங்கையின் திருமணத்திற்காகச் செய்த அளவுக்கு அதிகமான செலவுகளும் சேர்ந்து அண்ணனை ஒரே நொடியில் எல்லாவற்றையும் இழந்த பரம ஏழையாக மாற்றிவிட்டது. கடன் கொடுத்தவர்களுக்கு எல்லாம் சொத்துக்கள் கொடுக்கப்பட்டன. கடைசியில் அண்ணனின் குடும்பம் தான் வாழ்ந்த பெரிய மாளிகையை விட்டு வெளியேறி ஒரு சிறிய, மிகவும் சாதாரணமாக வாடகை வீட்டில் குடியேற வேண்டியதாயிற்று. இந்தச் சூழ்நிலையில் அண்ணனுக்கு 2 ஆண் பிள்ளைகளும் தங்கைக்கு 2 பெண் பிள்ளைகளும் பிறந்து அவர்கள் இப்போது திருமண வயதை எட்டியிருந்தனர். அண்ணனின் குடும்பம் இப்போது ஏழ்மையின் பிடியில் இருந்ததால் தங்கை குடும்பத்திற்கும் அண்ணன் குடும்பத்திற்கும் இடையேயான தொடர்பு முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டது. இருந்தாலும் அண்ணன் மீது கொண்ட பாசம் தங்கையின் மனதை விட்டு நீங்கவில்லை. எப்போதாவது அவள் தனிமையாக இருக்கும் வேளைகளில் அண்ணனின் நினைவு வரும்போது கண்ணீர் விட்டு அழுவாள். அவருடைய குடும்பத்தின் தற்போதைய பரிதாபமான நிலையை நினைத்து அவள் மனம் வருந்தி குமுறுவாள். தாயின் முகம் சோகமாக இருப்பதை கவனிக்கும் மகள்கள் அம்மாவிடம் சென்று என்ன நடந்தது என்று கனிவுடன் விசாரிப்பார்கள். அவர்களுடைய இந்த கேள்வி தாயின் வருத்தத்தை இன்னும் அதிகமாக்கியது. மகள்கள் வற்புறுத்தி கேட்கவே அவள் மனம் திறந்து பேசினாள்.
தான் பிறந்த அந்த குடும்பத்தின் பெருமை, தன் உயிரினும் மேலான அண்ணன், சிறுவயதில் இருவரும் சேர்ந்து ஆடிய நாட்கள், முக்கியமாக அவர்கள் இருவரும் செய்து கொண்ட திருமண ஒப்பந்தம், இத்தனையும் அவள் வருத்தத்துடன் அவர்களிடம் கூறினாள். அத்தனையையும் கேட்ட மகள்கள், ஏனம்மா, நாம் ஏன் அந்த குடும்பத்துடன் சம்பந்தம் செய்து கொள்ளக்கூடாது? நாம் கொடுத்த வாக்கு என்ன ஆனது என்று கேட்டனர். அவள் தாய் கண்கலங்கியபடி, அது எப்படி சாத்தியமாகும் மகளே? இப்போது அந்த குடும்பம் இருக்கும் நிலையும் நாம் இருக்கும் செல்வ வளமும் பூமிக்கும் வானுக்கும் உள்ள வித்தியாசம் போல இருக்கிறது. இவ்வளவு ஆடம்பரமாக செல்வச் செழிப்பில் வளர்ந்த உங்களால் அந்த ஏழை குடும்பத்தில் போய் ஒரு நாள் கூட சகித்து வாழ முடியுமா என்று கூறி தயங்கினாள். இதற்கிடையில் மூத்த மகளுக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. மாப்பிள்ளை முன்பு போலவே ஒரு பணக்கார கப்பல் வர்த்தகர்தான். அண்ணனுக்கு அழைப்புச் சீட்டு அனுப்பப்படவில்லை. ஒருவேளை அனுப்பியிருந்தால் கூட இவ்வளவு பெரிய செல்வந்தர்கள் மத்தியில் ஏழையாக இருக்கும் அவர் வந்து நிற்க மனமின்றி வருவாரா என்பதும் சந்தேகமே. எனவே அழைப்பு அனுப்பவே இல்லை. அடுத்து இரண்டாவது பெண்ணுக்கு மாப்பிள்ளை தேட ஆரம்பித்தார்கள். அப்போது அவள் வீட்டில் இருந்தவர்கள் யாருமே எதிர்பார்க்காத ஒரு அதிர்ச்சிகரமான முடிவை அறிவித்தாள். அவள் மிகவும் பிடிவாதமாக உறுதியான குரலில், நான் வேறு எந்த ஒரு ஆணையும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன். என்னுடைய தாய்மாமன் மகனைத் தவிர வேறு யாரையும் என் கணவனாக ஏற்க மாட்டேன் என்று சபதமிட்டாள். அவளுடைய தாய் ஆச்சரியத்தில் உறைந்தாள். அடிமகளே, நீ அந்த தாய்மாமனையோ அவர் மகனையோ இதுவரையிலும் நேரில் பார்த்தது கூட இல்லையே, பிறகு ஏன் இந்த திடீர் முடிவு என்று கேட்டாள். ஆனால் மகள் சொன்னதுதான் தீர்ப்பு. அவளுடைய பிடிவாதமான உறுதியை யாராலும் அசைக்க முடியவில்லை. பெற்றோர்களால் வேறு வழியின்றி மகளுடைய விருப்பப்படியே தாய்மாமன் மகனுக்கே திருமணத்தை முடித்து வைத்தார்கள். இவ்வளவு செல்வச் செழிப்பில் வளர்ந்த இந்த பெண் அங்கே சென்று எப்படிப்பட்ட கஷ்டங்களை சந்திப்பாளோ, எப்படி தன் வாழ்க்கையை நடத்துவாளோ என்று தாயின் மனதில் தீராத கவலை குடிகொண்டது. இரண்டாவது பெண் தன் கணவர் வீட்டுக்கு கூட்டி வரப்பட்டாள். வீட்டின் நிலைமை தான் எதிர்பார்த்ததை விடவும் மிகவும் பரிதாபகரமான ஏழ்மையில் இருப்பதை அவள் கண்டாள். வீட்டிற்கு ஒருவேளை உணவிற்கு கூட வழியில்லை. அவள் கணவரும் கொழுந்தனும் சேர்ந்து காட்டில் கிடைக்கும் ஆலிலைகளை பறித்து வந்து தைத்து அதை விற்று வருமானம் ஈட்டினார்கள். அந்த சிறிய பணத்தை கொண்டு அரிசி வாங்கி இரவுக்கு ஒரு வேளை மட்டும் கஞ்சி காய்ச்சி குடித்துவிட்டு படுத்துக் கொள்வார்கள். மறுநாள் விடிந்ததும் மீண்டும் ஆலிலையை தைக்கும் வேலையை ஆரம்பிப்பார்கள். ஆனாலும் அந்த கப்பல் வர்த்தகரின் மகளான அந்த இளையவள் தன் மனதை விட்டுவிடவில்லை. தன் கணவர் குடும்பத்துடன் மனப்பூர்வமாக ஒத்துழைத்து அவர்களுடன் சேர்ந்து அவளும் ஆலிலைகளை தைக்கும் தொழிலைச் செய்ய ஆரம்பித்தாள். இதற்கிடையில் அந்த நாட்டை ஆண்ட மன்னனின் மதிப்புமிக்க முத்திரை மோதிரம் தொலைந்து போயிருந்தது. ஒரு நாட்டின் அரசருக்கு அவருடைய செங்கோல் எவ்வளவு முக்கியமோ அதைவிடவும் முக்கியமானது இந்த முத்திரை மோதிரம். வேறு நகைகள் தொலைந்து போனால் புதியதாகச் செய்து கொள்ள முடியும். ஆனால் இந்த முத்திரை மோதிரம் அரச வம்சத்தின் அடையாள சின்னம் என்பதால் அதை மீண்டும் உருவாக்க முடியாது.
தொலைந்து போன மோதிரத்தை எதற்கோ வந்த ஒரு காகம் எடுத்துக்கொண்டு அதை தன் வாயில் கவ்விக்கொண்டு இந்த ஏழை மருமகளின் வீட்டு பின்புறத்தில் இருந்த ஒரு மரத்தில் வந்து உட்கார்ந்திருந்தது. தற்செயலாக அந்த பக்கம் சென்ற இளைய மருமகள் மரத்திலிருந்த காகத்தைக் கண்டாள். அதன் வாயில் ஏதோ ஒன்று பிரகாசமாகத் தெரிந்தது. அது ஒரு மோதிரம் போலத் தோன்றவே அவள் தன் கைகளை கொட்டிச் சத்தம் எழுப்பினாள். பயந்து போன அந்த காகம் வாயிலிருந்த மோதிரத்தை கீழே போட்டுவிட்டு பறந்து சென்று விட்டது. தரையில் கிடந்த மோதிரத்தை அவள் கையில் எடுத்து பார்த்தபோது அதில் அந்த நாட்டின் அரசருடைய முத்திரை பொறிக்கப்பட்டிருப்பதைக் கண்டாள். இது அரசருக்குச் சொந்தமான முக்கியமான பொருள், இதை நாம் வைத்துக் கொள்வது தவறு என்று சட்டென்று முடிவெடுத்தாள். சிறிது நேரத்திற்குள்ளாகவே ராஜாவின் சேவகர்கள் முரசு அடித்து ஒரு முக்கியமான அறிவிப்பை ஊர் முழுவதும் தெரிவித்துக் கொண்டிருந்தனர். அதன் சாராம்சம் இதுதான்: யாராவது தொலைந்து போன அரச முத்திரை மோதிரத்தை கண்டுபிடித்து அரசரிடம் கொண்டு வந்து ஒப்படைத்தால் அவர்கள் கேட்கும் சன்மானத்தை அரசர் எந்த தயக்கமுமின்றி உடனே வழங்குவார் என்பதுதான் அந்த அறிவிப்பு. அந்த இளையவள் தான் கண்டெடுத்த மோதிரத்தை கொண்டு தன் கணவருடன் அரண்மனைக்கு புறப்பட்டாள். புறப்படுவதற்கு முன்னால் அவள் தன் கணவரிடம் தெளிவாக ஒன்றைச் சொன்னாள். நான் அரசரிடம் இந்த மோதிரத்தை ஒப்படைத்துவிட்டு எந்த ஒரு பொன்னையோ பொருளையோ சன்மானமாக கேட்கப் போவதில்லை. அதற்காக நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். நான் கேட்கப் போகும் அந்த ஒரு சன்மானத்தின் மூலமாக நம்முடைய ஏழ்மையான கஷ்டங்கள் அனைத்தும் நிரந்தரமாக நீங்கிவிடும் என்று உறுதியாக கூறினாள். கணவரும் அவள் வார்த்தைக்கு உடன்பட்டு சம்மதித்தார். அவர்கள் இருவரும் மன்னரிடம் கொண்டு போய் அந்த அரிய முத்திரை மோதிரத்தை கொடுத்தார்கள். மோதிரத்தைக் கண்ட அரசர் அளவில்லாத மகிழ்ச்சியில் திளைத்தார். அவர் அந்த பெண்ணிடம், மகளே, நீ செய்த உதவிக்கு நான் என்ன சன்மானம் தர வேண்டும்? உனக்கு வேண்டியதை கேள் என்று கூறினார். அதற்கு அந்த இளையவள் மிகுந்த பணிவுடன், மகாராஜா, எனக்கு பொன், பொருள், காசு எதுவும் தேவையில்லை. ஒரே ஒரு சிறிய உதவி மட்டும் நீங்கள் எனக்கு உத்தரவு செய்ய வேண்டும். அது என்னவென்றால், வருகிற வெள்ளிக்கிழமை அன்று மாலையில் இந்த நாட்டில் நம் ஊரில் யாருடைய வீட்டிலும் தீபம் எரியக்கூடாது. தாங்கள் வசிக்கும் இந்த அரண்மனையிலும் கூட அன்றைய தினம் தீபம் ஏற்றக்கூடாது. நான் மட்டும் என்னுடைய வீட்டில் அன்றைய மாலையில் விளக்கு ஏற்றி வைத்துக் கொள்வேன். நீங்கள் எனக்கு இந்த ஒரே ஒரு காரியத்தை மட்டும் நிறைவேற்றிக் கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தாள். அரசரும் அவளுடைய கோரிக்கையின் எளிமையைக் கண்டு ஆச்சரியப்பட்டாலும் அதற்கு உடனே சம்மதித்தார். அதேபோல் ஊர் முழுவதும் முரசறைந்து வெள்ளிக்கிழமை மாலை வேளையில் யாருடைய வீட்டிலும் விளக்கு ஏற்றக்கூடாது என்ற மன்னரின் ஆணை பிறப்பிக்கப்பட்டது. வெள்ளிக்கிழமை வந்தது. அந்த இளைய மருமகள் தன் வீட்டை பெருக்கி தண்ணீர் தெளித்து கழுவி கோலமிட்டு வீட்டின் ஒவ்வொரு பகுதியையும் மகாலட்சுமி வருகைக்கு தயார்படுத்தினாள். மாலை நேரம் வந்ததும் எண்ணெய் ஊற்றி தீபங்களை ஏற்றி வீட்டின் ஒவ்வொரு அறையையும் ஒளிவீசச் செய்தாள். அந்த ஒளியில் வீடு பிரகாசித்தது. பின்னர் தன் கணவரை அழைத்து வீட்டின் தலைவாசலில் காவலுக்கு நிறுத்தினாள்.
வீட்டுக்குள் யார் நுழைந்தாலும் அவர்களை தடுத்து நிறுத்தாதீர்கள். அவர்கள் உள்ளே வர வேண்டும் என்று கேட்டால் அவர்களிடம், இந்த வீட்டை விட்டு எப்பவுமே வெளியே போக மாட்டோம், இங்கேயே நிரந்தரமாக வாசம் செய்வோம் என்று உறுதிமொழியை பெற்றுக்கொண்டு அதன் பிறகு அவர்களை உள்ளே அனுமதிங்கள் என்று கணவரிடம் ஏற்பாடு செய்தாள். அதேபோல் தன் கொழுந்தனை அழைத்து புறவாசல் கதவை திறந்து வைத்து காவலுக்கு போகச் சொன்னாள். வீட்டின் உள்ளே இருந்து யாராவது வெளியே போக வேண்டும் என்று வந்தால் அவர்களை வெளியேற விடாதீர்கள். ஒருவேளை அவர்கள் கட்டாயம் விடாப்பிடியாக போயே தீருவேன் என்று சொன்னால் நீங்கள் மீண்டும் இந்த வீட்டுக்குள் என்றுமே நுழைய மாட்டேன் என்று வாக்குறுதியை வாங்கிவிட்டு அவர்களை வெளியே அனுப்பிவிடுங்கள். அவர்கள் வெளியேறியதும் உடனடியாக புறவாசல் கதவை சாத்தி பூட்டு போட்டுவிடுங்கள் என்று கொழுந்தனுக்கு தெளிவாக அறிவுறுத்திவிட்டு அவள் பூஜை அறைக்குள் சென்று தியானத்தில் அமர்ந்தாள். இரவு நேரமானது. மன்னரின் ஆணைப்படி ஊர் முழுவதும் இருள் சூழ்ந்திருந்தது. அரண்மனையிலும் கூட விளக்கு வெளிச்சமில்லை. அப்போது அந்த இளையவள் விளக்கேற்றிய வீட்டின் உள்ளிருந்து ஒரு பெண்ணின் அழுகுரல் கேட்டது. அவள் தலைவிரி கோலமாக வெளியே வர முயற்சி செய்தாள். ஐயோ, இந்த வீட்டில் மனித வாடையே இல்லையா? தூ, இந்த வீட்டில் நான் ஒரு நிமிடம் கூட இருக்க முடியாது. நான் இப்போதே போகிறேன், வழியை விடுங்கள் என்று கத்திக்கொண்டே புறவாசல் கதவருகில் வந்து வழியை விட்டு விலகுமாறு கொழுந்தனிடம் சண்டை பிடித்தாள். யார் நீ, ஏன் அவசரமாக வெளியேறுகிறாய் என்று கொழுந்தன் கேட்டதும் அந்த பெண், நான் தான் சிரிதேவியின் அக்காள் என்று பதில் வந்தது. அதாவது மூதேவி. கொழுந்தன் அவளிடம், அப்படியானால் ஒரு உறுதிமொழி கொடு. இப்போது நீ போனால் இந்த வீட்டுக்கு மீண்டும் ஒருபோதும் திரும்பி வரமாட்டேன் என்று வாக்குறுதி கொடு என்று கேட்டான். அதற்கு அந்த பெண், அப்படியே செய்கிறேன் என்று சொல்லி வேகமாக வெளியேறி ஓடிப்போய்விட்டது. உடனே கொழுந்தன் வேக வேகமாக கதவை சாத்தி அதன் மேல் 2 பூட்டுகளையும் அடைப்பான் தாழ்பாளையும் போட்டு பூட்டினான். அந்த கணத்தில் வீட்டின் உள்ளே இருந்த விளக்குகள் மேலும் பிரகாசமாக ஜொலிக்க ஆரம்பித்தன. அதன் பிறகு தலைவாசலில் காவலுக்கு நின்றிருந்த இளையவளின் கணவனிடம் யாரோ சிலர் மிகவும் இனிமையான மென்மையான குரலில் பேசினார்கள். தயவு செய்து நீங்கள் கொஞ்சம் விலகிக் கொள்கிறீர்களா? நாங்கள் உள்ளே செல்ல வேண்டும் என்று கேட்டனர். யார் நீங்கள் என்று தெரியலையே என்று கணவன் கேட்டபோது அந்த குரல்கள், நாங்கள்தான் அஷ்டலட்சுமிகள் என்று பதிலளித்தன. நீங்கள் உள்ளே வரலாம், ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை. இந்த வீட்டுக்குள் வந்த பிறகு நீங்கள் எந்த காலத்திலும் வெளியே போகக்கூடாது, இங்கேயே நிரந்தரமாக வாசம் செய்ய வேண்டும் என்று உறுதி கொடுத்தால் உங்களை உள்ளே அனுமதிக்கிறேன் என்று கணவன் நிபந்தனை விதித்தான். அப்படியே ஆகட்டும், நாங்கள் இங்கேயே வாசம் செய்வோம் என்று உறுதியளித்த அஷ்டலட்சுமிகள் அனைவரும் உள்ளே வந்து அந்த வீட்டில் நிரந்தரமாக தங்கத் தொடங்கினார்கள். அன்று முதல் அந்த வீட்டின் உள்ளே இருந்த சமையல் பாத்திரங்கள் மற்றும் சேமிப்பு பானைகளில் இருந்த பொருட்கள் எடுக்க எடுக்க குறையாமல் நிரம்பிக் கொண்டே இருந்தன. பொன், பொருள், தானியங்கள் என அனைத்தும் குவிந்தன. வீட்டுக்காரர் மீண்டும் கப்பல் வர்த்தகம் செய்ய ஆரம்பித்தார். இழந்த செல்வத்தை விட அதிக செல்வத்தை பெற்றார்.
பிரிந்து போன அண்ணன் தங்கை குடும்பங்களும் மீண்டும் இணைந்தன. இதன் பிறகுதான் வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் தீபம் ஏற்றுதல் என்பது அஷ்டலட்சுமியின் அருளை பெற்று நீங்காத செல்வச் செழிப்பை பெற வைக்கும் ஒரு பவித்திரமான நம்பிக்கையாக மக்களிடையே உண்டானது என்று தாத்தா இந்த கதையை சொல்லி முடித்தார். ஓஹோ, இதுதான் அம்மா வெள்ளிக்கிழமைகளில் இவ்வளவு பரபரப்பாக இருப்பதற்கு காரணமாக்கும் என்று குழந்தைகள் வியப்புடன் பேசிக்கொண்டார்கள். தாத்தா கூறிய இந்த கதையின் மூலம் வெறும் விளக்கு ஏற்றுவது என்பது ஒரு சடங்கு அல்ல, அது மூதேவியை வெளியேற்றி அஷ்டலட்சுமிகளை நம் வீட்டில் நிரந்தரமாக குடிவைக்கும் ஒரு ரகசியமான அழைப்பு என்பதை புரிந்து கொண்டோம். நாமும் இந்த கதையை கேட்டபின் வெள்ளிக்கிழமை மாலை வேளையை ஒருபோதும் அலட்சியம் செய்யாமல் வீட்டை சுத்தம் செய்து விளக்கேற்றி நம் வீட்டில் லட்சுமி கடாட்சத்தை பெற்று என்றென்றும் செல்வச் செழிப்போடு வாழ்வோம். இதை நீங்கள் கடைபிடிக்க விரும்பினால் அஷ்டலட்சுமி தாயே என்று கமெண்ட் பண்ணுங்க. இந்த கதை உங்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இதுபோல நம் மரபில் மறைந்துள்ள பல ரகசியங்களையும் நம்பிக்கைகளையும் தெரிந்து கொள்ள விரும்பினால் மறக்காமல் நமது Ragasiam Pesugirathu சேனலை பின்தொடருங்கள். உங்களுக்காக இந்த தகவலை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் செய்யுங்கள். இந்த சுவாரஸ்யமான ரகசிய கதையை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் மற்றொரு அற்புதமான ரகசியத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.